Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். விருத்தாசலத்தில் கார் மோதி கூலி தொழிலாளி உயிரிழப்பு. அரசு மருத்துவமனை கண்ணாடி உடைத்ததால் பரபரப்பு. விருத்தாசலம் அருகே கோமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த ராஜலிங்கத்தின் மகன் அறிவழகன். இவரின் வயது இருபத்தி மூன்று. இவர் விருத்தாசலம் டிஎன்சி குடோனில் மூட்டை தூக்கும் கூலி தொழிலாளியாக வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று பணியை முடித்துவிட்டு இரவு சொந்த ஊரான கோமங்கலம் கிராமத்திற்கு இருசக்கர வாகனத்தில் மணலூர் ரயில்வே மேம்பாலத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது சேலத்தில் இருந்து சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய சென்ற சேலம் மாவட்டம் ஏற்காட்டைச் சேர்ந்தவர் சரண்ராஜ் பிரகாஷ் உள்ளிட்ட ஐந்து பேர் சென்ற பொலிரோ கார் எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது மோதியது. இதில் கூலி தொழிலாளி அறிவழகன் சம்பவ இடத்திலேயே பலத்த காயம் ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். அவரது உடலை கைப்பற்றி விருத்தாசலம் அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். சம்பவம் அறிந்து வந்த அவரது உறவினர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் அரசு மருத்துவமனை உள்ள புற காவல் நிலையத்தில் காரில் வந்த நபர்கள் இருந்ததால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி கதவு ஜன்னல் கண்ணாடிகளை அடித்து உடைத்தனர். மேலும் காரில் வந்த சரண்ராஜ் பிரகாஷ் ஆகிய இருவரையும் பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மூன்று பேர் தப்பி ஓடியுள்ளனர். இச்சம்பவம் குறித்து விருத்தாசலம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கார் மோதி மூட்டை தூக்கும் கூலி தொழிலாளி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் உறவினர்கள் மருத்துவமனையை அடித்து உடைத்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.